வணக்கம் நண்பர்களே, welcome to Movie Critic channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற திரைப்படம் ரீசண்டா ஜியோ ஹாட்ஸ்டார்ல தமிழ் டப்பிங்குடன் Nivin Pauly அவர்களோட நடிப்புல வெளிவந்திருக்கிற சர்வம் மாயா படத்தோட ரிவ்யூ பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். கத்தி துப்பாக்கி அப்படின்ட்டுன்னு எதுவுமே இல்லாம ஒரு Feel good பேய் படமா இந்த படம் வந்திருக்குது. வாங்க படத்தை பத்தி அலாசி பார்ப்போம். படத்தோட கதைப்படி Nivin Pauly ஒரு நாத்திக நம்பூதிரி இளைஞரா இருக்கிறாரு. பாரம்பரிய பூஜைகள் எதுவுமே பண்ண பிடிக்காம மியூசிக்ல ஏதாவது சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு கனவோட இருக்கிறாரு. ஒரு நாள் ஒரு வீட்டுக்கு பேய் ஓட்டலாம் அப்படின்ட்டுன்னு அவரு போறாரு. அங்க இருக்கிற ஜென்சி ஆவி ஒண்ணு அவரு கூடவே அவருடைய வீட்டுக்கு வந்துருது. இதுக்கப்புறம் அந்த ஆவியாரு, அந்த ஆவியோட பின்னணி என்ன, கடவுள் நம்பிக்கையே இல்லாத ஹீரோ அந்த ஆவிக்கு எப்படி மோட்சம் கொடுத்தாரு அப்படிங்கிறது தான் படத்தோட மீதி கதையே. படத்தோட பாசிட்டிவ்னு பார்த்தா இந்த படம் நிவின் பாலிக்கு ஒரு கம்பேக் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் பழைய நிவின் பாலிய இந்த படத்துல நீங்க பார்க்கலாம். காமெடி காட்சிகள் வர இடங்கள்லயும் சரி, ஒரு குறிப்பிட்ட இடத்துல வர சிங்கிள் டேக் எமோஷன் காட்சியிலையும் சரி, மனுஷன் பின்னிருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா வழக்கமா பல படங்கள்ல வர ரத்தக்கரை படிஞ்ச பேய் கதாபாத்திரமா இல்லாம மாடர்னான அழகான பேய் கதாபாத்திரத்துல நடிச்ச ரியா ஷிபு தான் இந்த படத்தோட மிகப்பெரிய பலம் அப்படின்னு சொல்லலாம். அவங்க பண்ற குறும்புத்தனமான விஷயங்கள் படத்துல நல்லாவே இருக்குது. ஜஸ்டின் பிரபாகரனோட இசை படத்துல வர எமோஷன் காட்சிகளுக்கு நல்லாவே உயிர் கொடுக்குது. இந்த படத்தோட கதைக்களம் ஒரு சாதாரண கதைக்களம் தான். ஆனா இந்த கதையை திரைக்கதை மூலமா ஆடியன்ஸ் மனசுல நல்லாவே பதிகிற மாதிரி பிரசன்ட் பண்ண விதத்துக்கு டைரக்டரை நீங்க நல்லாவே பாராட்டலாம். இந்த படத்துல ஹீரோவுக்கும் அந்த ஆவி கதாபாத்திரத்துக்கும் இடையே நடக்கிற எமோஷன் காட்சிகள் சூப்பராகவே இருக்குது. படத்தோட குறைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த படத்தோட திரைக்கதையே ஸ்லோ பர்னா தான் வடிவமைக்கப்பட்டிருக்குது. அதனால விறுவிறுப்பான திரைக்கதையை நீங்க எதிர்பார்த்து வந்தீங்கன்னா இந்த படம் உங்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்கான வாய்ப்பு குறைவுதான். படத்துல வர காமெடி காட்சிகள் சில இடங்கள்ல நல்லா இருந்தாலும் சில இடங்கள்ல பெருசா ஒர்க் அவுட் ஆகல. படத்தோட கிளைமேக்ஸ் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு நம்மளால முன்கூட்டியே யூகிக்க முடியுது. படத்துல ஹீரோ மற்றும் அந்த ஆவி கதாபாத்திரம் இந்த ரெண்டு கதாபாத்திரங்களை தவிர மற்ற கதாபாத்திரங்களுக்கும் இவங்க இன்னுமே கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்திருக்கலாம். ஓவராலா இந்த படம் உங்க டைமுக்கு ஒர்த்தான ஒரு சூப்பரான படம் தான் இந்த படம். பத்துக்கு ஆறு புள்ளி எட்டு ரேட்டிங் கொடுக்கலாம். இந்த படம் ஃபேமிலி வாட்சபிள், விருப்பப்படுறவங்க பாருங்க. என்னுடைய ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் அடுத்து போடக்கூடிய வீடியோஸ் மற்றும் ஷார்ட்ஸ் உங்களுக்கு உடனே வரும். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிட மறந்துடாதீங்க. நாம வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.